ஓட்டுமடம் உறவுகளே, உங்களால் முடிந்தால் ஓட்டுமடம் மக்களுக்காக இதனை செய்யுங்கள். 5ஆம் தேதி இடம்பெற்ற கூட்டத்தில் 10 பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலுக்குரிய முதலீடு யாவும் புலம்பெயர் மக்களின் உதவியால் செய்வதாக ஒரு முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்குரிய உதவியை ஏற்கனவே சிலரிடம் செய்து கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் எங்களால் கயிற்றினால் செய்யப்படும் கால்மிதி தயாரிப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். இதற்குரிய பயிற்சியாளரை 5ஆம் தேதி இடம்பெற்ற கூட்டத்துக்கு அழைத்திருந்தோம். அவர் கூட்டத்தில் விளக்கங்கள் கூறியிருந்தார். அதற்குரிய விவரத்தை இதைத் தொடர்ந்து காணொலியாக உங்களுக்கு காட்டுகின்றோம். இதன் அடிப்படையில் 10 பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கு தொழிற்பயிற்சி அளித்து இவர்கள் விரும்பிய நேரத்தில் வேலை செய்யக்கூடியதாக ஒரு பொதுவான இடத்தில் ஆக குறைந்தது 2 மணித்தியாலம் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். காலம் 2 மணித்தியாலம் பின்னர் 2 மணித்தியாலம் வேலை செய்யலாம். அந்த மிஷினில் செய்கிற வேலை கையால் வேலை செய்யக்கூடிய வேலை தான். கை மிஷின் என்று சொன்னால் இது கையால் மிஷின் மாதிரி கையால் செய்கிற வேலை தான் கால் மிதி தயாரிக்கிறது. அதற்குரிய சம்பளம் அவருக்கு வழங்குவதாகவும் பயிற்சியாளர் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் சகல விஷயங்களையும் செய்து கொடுப்பதாகவும் அவர் ஏற்கனவே இதிலே அனுபவம் உள்ளவர். இதற்கான பயிற்சியை எல்லா இடமும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதற்கான முதலீட்டை ஒரு மிஷின் புலம்பெயர் ஒருவர்களால் ஓட்டுமடத்தை சேர்ந்த புலம்பெயர் ஒருவரினால் வாங்கி கொடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு மிஷின் நமது கடந்த 5ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் மாணவர்களுக்கு உதவி வழங்கும் திட்டத்தை பற்றிய வீடியோ பார்த்து ஒருவர் வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். ஏற்கனவே இப்படி ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கும்படி 3 மிஷின் தான் வேண்டிக் கொடுப்பதாக ஒருவர் உறுதியளித்துள்ளார். எங்களுக்கு மொத்தமாக 10 மிஷின் தேவை. ஒரு மிஷினின் விலை 20,000 ரூபாய். ஆகவே எங்களுக்கு 10 மிஷினுக்கு 2 லட்சம். ஆனால் ஏற்கனவே 1 லட்சத்துக்குரிய பெறுமதியான மிஷின் எங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து முதல் கட்டமாக இவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்குரிய மூலப்பொருட்கள், கயிறு, கால்மிதிக்குரிய கயிறு, மற்றது கெமிக்கல், பயிற்சியாளருக்குரிய சம்பளம், இவை யாவையும் செழியன் வீதி உதவும் கரங்கள் பொறுப்பெடுக்கின்றது. இவர்கள் பயிற்சி முடிந்த பின் இவர்கள் வேலையை தொடங்கி ஒரு மாதத்துக்குரிய பொருட்களை புலம்பெயர் உறவுகளிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இவர்கள் இதற்கு இந்த உதவியை செய்து இதற்குரிய பொருட்களை ஏற்கனவே எங்களுக்கு 5 மிஷின் இருக்கபடியால் இன்னொரு 5 மிஷின் தேவை. அவற்றையும் மற்றது இவர்களுக்கு வேண்டிய பொருட்கள் வேண்டியதற்குரிய பொருட்களையும் கொடுத்தால் இவர்கள் இதை செய்து இதை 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 விற்பனை செய்து அதன் மூலம் இந்த 10 பேருக்கும் ஆகக்கூட ஆட்கள் செய்தால் விற்பனை செய்ய முடியாது. 10 பேர் அளவான இது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கணிப்பீடு செய்தாலும் வீட்டு வேலை செய்தாலும் இப்படி பெரிய அளவில் செய்யவில்லை. ஆகவே இந்த 10 பேரும் இதை சேர்த்தக்க நிலையில் ஒன்றை அமைத்து கொடுக்கிறதுக்கு முடிவெடுத்துள்ளோம். இதை தவிர நாங்கள் இன்னும் வேறு பல வேலைகள் செய்து கொடுப்பதற்கு முடிவெடுத்துள்ளோம். ஆறுகால் மடத்தில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை போன்று அமைப்பதற்கு புலம்பெயர் அவர்கள் உதவி செய்வதாக கூறியிருக்கிறார்கள். எங்களுக்கு அதுக்கு 15 லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக இருக்கிறது. அது அவர்கள் முடிவென்னும் சரியாக கூறாவிடியால் அதை பின்னோக்கி வைத்துவிட்டு இதை முன்னெடுக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் அந்த 15 லட்சம் ரூபாய் முதலீடு தொழில் தான் முதல் செய்தாக இருந்தோம். தவிர்க்க அதை முடித்து செய்கிறோம். தொடர்ந்து இக்காணொலியில் நீங்கள் இவர்களுக்குரிய வீடியோ என்ன மாதிரி அந்த மிஷினில் செய்கிற டைம் கூட்டத்தில் நடந்த விவரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஓட்டுமடம் உறவுகளே, உங்களால் முடிந்தால் ஓட்டுமடம் மக்களுக்காக இதனை செய்யுங்கள். 5ஆம் தேதி.
தாராண்டா தாங்கோ, அதுக்கான ஒரு நாங்கள் ஒரு ஆயத்தம் மட்டும் செய்வோம். எத்தனை பேரம்மா கொஞ்சம் அமைச்சரமா?
முதல் ஒரு முதல் ஒரு 15 பேர் எடுத்தாலும் போதும். மற்றது இப்படித்தான், நீங்க மெஷின் உங்களுக்கு தான் சொல்லி நீங்க வீட்டை எல்லாம் கொண்டு போக இயலாது. இப்ப 10 பேர் பழகிட்டீங்கன்னு சொன்னா முழுமையா 10 பேரும் இங்க ஃபேக்டரி மாதிரி ஒன்று செய்ய போறோம். இங்க நீங்க வேலை செய்யணும். உங்களுக்கு சம்பளம் உங்களுக்கு விழுந்து கொண்டு இருக்கும். ஒரு குறைஞ்ச அளவுல ஒரு 20,000 வந்தாலும் மாதம் விழும் உங்களுக்கு சம்பளம். மற்றது நாங்க பழகிட்டோம் தானே என்று வீட்டை போய் இருக்கிறாரு. அப்படி உங்களுக்கு எண்ணம் இருந்தா பழகாதீங்க. பழகினா நாங்க அடுத்த இடத்துக்கு போறதுக்கு முயற்சி செய்யணும். பழகி போட்டு சும்மா விட்டு வேலை இல்லை. என்னோட வீட்டை நான் வந்து பழக விருப்பப்படுற ஆட்களுக்கு நான் ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறது. அப்ப ஐயாவோட கதைச்ச டைம்ல ஐயாவுக்கும் இதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இந்த கிராமத்துல செய்யணும்னு சொல்லி. அதனால என்னோட மெஷின் கிடக்கிறதால நான் அதை கொண்டு வந்து இங்க போடுவேன் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பழக்கிறதுக்காக. பிறகு ஐயா அது சம்பந்தமா கதைப்பாரு, உங்களோட கதைச்சிட்டு அதுக்குரிய மெஷினரிகள் உபகரணங்கள் எல்லாம் வாங்கி தருவார். இங்க நீங்க தொடர்ந்து இங்க செய்யறதா இருந்தா பெயர்களை கொடுங்க.
உங்களோட ஒத்துழைப்பு மூலம் தான் இருக்கு. நீங்க ஒழுங்கா வந்து செய்யறேன்னா நாங்க உடனே மிஷினை பண்ணிடுவோம்.
ஏண்டா இப்ப நாட்டு சூழல்ல நாங்க ஒரு வீட்டுல ஒரு கணவர் ஒரு தொழிலை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்க இல்லாது போதாது வருமானம். நாங்களும் சேர்ந்து உழைக்கணும்.
அதே மாதிரி அந்த சப்பாத்தும் மூமெண்டா சப்பாத்து தைக்கிறேன்டா அந்த மிஷினையும் ஓரளவு கேட்டு அவர்கிட்டையும் ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு நாங்கள் அதுக்கும் ஒரு மிஷினை கொண்டு வந்து பார்க்குறோம். நீங்க எல்லாம் மூமெண்டா சரி. இப்போ எந்த நேரமும் உங்களுக்கு வேலை இல்லை, ஒரு 3 மணி நேரமோ ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரி
8:30ல
டைம் இதாகி போட்டு நீங்கள் பழகலாம்.
8:30ல இருந்து 2:30 வரைக்கும் அது உங்களுக்கு நான் அது உங்களோட டைம் சமையல்
டைம்
டைம்ல ஒரு 2 மணிக்கு பிறகுன்னு சொன்னா ஒரு 6 மணி வரையும் வேலை செய்ய வேண்டி வரும். 2 மணிக்கு சொன்னா 6 மணி வரையும். 6 மணிக்கெல்லாம் நீங்க இங்க வேலை செஞ்சு ஆகணும்.
அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் தரும். பேர் தராக்களை பதிஞ்சு விடுவோம். மற்றது இன்றைக்கு சிரமதானம் செய்த எங்க ஊர் மக்களுக்கு முதலாவது நன்றி. ஒரு ஒற்றுமை பிறந்திருக்கு எங்கிட்ட இதா, அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கு. அண்டையில சமைச்சதுல இருந்து இன்றைக்கு ஒரு இதாக இருக்கு. இப்படியே நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக செய்தோம்னா நாங்கள் எங்கேயோ போயிருவோம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கெல்லாம் செய்தது இப்போ டெங்கு வாரதுக்கான வராது. இனி எங்களுக்கு வீட்டுக்குள்ள மட்டும் நல்லா வச்சுக்கிட்டா சரி. சரி, நன்றி.
நீங்க 10, 15 பேருக்கு மேல பேர்
சாமான் டோக்கன் தந்து சாமான் தந்ததுக்கு நன்றி.
எடுங்க, வாங்க.
அவங்களோட திரும்ப நான் அவங்க தனியா கதைச்சு
அவர் அன்பு தொட்டு பார்த்து தான். சார், இவர் அந்த முதியோருக்கு சாமான் தந்ததுக்கு பேசணும். டோக்கன்.
இதுதான் அந்த மெஷின் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து வேறையா நாங்கள் கலட்டலாம். இதை அப்படியே கலட்டி எடுக்கலாம். 3 ஸ்க்ரூ வரும். இந்த இருக்கு 3 ஸ்க்ரூ. இந்த பட்டியை வந்து இதை நாங்கள் வேறையா கலட்டி கையில், இது 3 ஸ்க்ரூவையும் கலட்டினோம்னு சொன்னால் இது வேறையா கையில் வரும். இதை வந்து இந்த ஸ்டாண்டோட இந்த துண்டை வந்து ஒட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த பாருங்க, இது அந்த ஸ்டாண்டு. இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். சீனச்சட்டி அதில் செய்திருக்கிறாங்க. இது வெயிட்டாக இருக்கணும். அந்த இதுவும் வந்து ஒரு பட்டி தான், இதே மாதிரி பட்டி தான் இது. அதுக்கு பாருங்க ஓட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க மேலேயும் ஓட்டை வச்சிருக்கு. இந்த ஓட்டையால் தான் கம்பியை நாங்கள் போடும்போது கீழே வரும். மேலே உள்ள துவாரத்து ஓட்டைக்கு நேராக கீழேயும் ஓட்டை அடிக்கணும். கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும். பாருங்க, இதுதான் அது. அதுக்கு போடுற கம்பி இது வந்து கம்பி கம்பி பாருங்க. நாங்கள் இதால் போடக்கொள்ள அந்த துவாரத்துக்கு நேராக விழணும். இப்படி ஃபுல்லாகவே நாங்கள் கம்பியை போட்டுட்டு எல்லா ஓட்டை துவாரத்துக்கும் கம்பியை போட்டுட்டு இதை டைட் பண்ணி விடணும்.
இதை நாங்கள் டைட் பண்ணுவோம். இதுதான் அந்த மெஷின். இந்த பாருங்க, மற்றது வந்து இது இப்படி தான் நாங்கள் நிறைய கம்பிகள் 25 கம்பி போடணும். 25 கம்பி நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த கம்பியோட உயரம் வந்து 32 இன்ச்சு உயரம் இருக்கணும். இந்த கம்பியோட உயரம் வந்து 32 இன்ச்சு இருக்கணும். இந்த பாருங்க, விளங்குது உங்களுக்கு. இந்த மேலே போட்ட கம்பி கீழே வந்திருக்கு பாருங்க. இந்த பிறகு நாங்கள் இந்த கால் மீதி இப்படியே கழட்டி எடுப்போம். இதை லூஸ் பண்ணி போட்டு ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு நாங்கள் இந்த பட்டியையும் கழட்டிட்டு இந்த கால் மீதியை கழட்டி எடுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மெஷின் அடிக்கணும். இந்த இருக்கு பாருங்க. இதுதான் இந்த மெஷின். பாருங்க, இந்த துவாரம் வந்து இப்படி விளங்கணும். நேராக அடிக்கணும். அவங்ககிட்ட சொன்னால் அடிப்பாங்க. அதே மாதிரி இந்த கால் மீதியை கலட்டி கட்டணும். நான் கட்டுறதுக்கு இப்படி ஒரு ஊசியும் அடிக்கணும். ஊசி வந்து 35 அங்குலம் இருக்கணும் உயரம். இங்கே பாருங்க, கயிறு போகிற அளவுக்கு ஓட்டு துவாரம் ஒன்று ஓட்டை ஒன்று வச்சு இதுதான் ஊசி. இப்போ நாங்கள் கால் மீதியை கலட்டிட்டு இந்த கம்பியை நாங்கள் கலட்ட கொள்ள இது வந்து கலராமல் இருக்கிறதுக்காக கயிறை நாங்கள் இதில் கொறுத்துட்டு இதுக்குள்ளே விட்டு கட்டணும். ஒவ்வொரு துவாரத்துக்குள்ளேயும் விட்டு விட்டு கட்டணும். அது நான் இன்ஷால்லா உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். இந்த நாங்கள் ஸ்டோக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து வேறு மாடல். இதுவும் கயிற்றுல தான் பின்னுறது. இது வந்து நாங்கள் மெல்லிசாக திரிச்சு எடுக்கணும். திரித்து 4 பின்னல் மாதிரி பின்னிட்டு கயிற்று அதை நாங்கள் பலகையில் வச்சு எங்களுக்கு ஏற்ற டிசைனில் அடிக்கலாம். இது நான் வானவில் போட்டிருக்கிறேன். எங்களுக்கு சுவர் அலங்காரங்கள் செய்யலாம். மற்றது பாருங்க, இது ஒரு கூடை உண்டு. இப்படியெல்லாம் செய்யலாம்.